சமீபத்தில் மாரி செல்வராஜ் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று அட்டன் பண்ணியிருந்தார். அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதாவது Superstar Rajinikanth அவர்கள் வந்து உங்களோட எல்லா படத்தையுமே பார்த்துட்டு பாராட்டியிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் கூட நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா, ஏதாவது கதை சொல்லியிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை மாரி செல்வராஜ் கிட்ட பத்திரிகையாளர் கேட்டார். அதற்கு மாரி செல்வராஜ் என்ன பதில் சொன்னார்னா, அவர் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு யாருக்கு தான் ஆசை இல்லாமல் இருக்கும், Superstar கூட ஒர்க் பண்ணணும்னு எனக்கும் ஆசை தான். என்னுடைய இந்த கதைக்களம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறது அவருக்கே நல்லா தெரியும். என்னை நம்பி அவர் வந்தார்னா அவர் நம்பிக்கையை நான் காப்பாற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வந்து பேசியிருந்தார்.
இல்லை, அது யாருக்கு தான் இருக்காமல் இருக்காது. நான் வந்து அவர் கூட நிறைய உரையாடி இருக்கேன், அடிக்கடி கூப்பிட்டு பேசியிருக்காரு, என்னோட எல்லா படங்களும் பாராட்டியிருக்காரு. அது நடக்கணும். நடந்தால் என்னோட படைப்பு இப்படி தான் இருக்கும், என்னோட கதைகள் இப்படி தான் இருக்கும், என்னோட வேலை செய்கிறது இப்படி தான் இருக்கும். என்னோட எல்லா விஷயத்தையும் நம்பி அவர் வந்தாருன்னா அவர் நம்பிக்கை நான் காப்பாற்றுற மாதிரி ஒரு படங்கள் பண்ணுவேன்.
இதை எந்த அர்த்தத்தில் சொன்னாரோ தெரியலை. ஆனால் மாரி செல்வராஜுக்கு தலைவரோட ரசிகராக நம்ம ஒன்று சொல்லணும் அப்படின்னா, தலைவர் உங்களை நம்பி வர வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் தான் தலைவரை நம்பி போகணும். அவர் ஏன் உங்களை நம்பி வரணும்? ரெண்டாவது, தலைவர் எப்போதுமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நம்மளை நம்பி கோடிக்கணக்கான பணத்தை தயாரிப்பாளர்கள் போடுறாங்க, அவங்களுக்கு நம்மளால் நஷ்டம் வரக்கூடாது, அதை மட்டும் மனசில் வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லா டைரக்டர்ஸ்டையுமே தலைவர் சொல்கிறது. அதே போல் நம்ம நடிக்கிற படம் வந்து ரசிகர்களையும் சரி மக்களையும் சரி என்டர்டெயின் பண்ணணும். ஏன்னா சினிமா அப்படிங்கிறதே ஒரு பொழுதுபோக்கு அம்சம்தான். அந்த 3 மணி நேரம் தியேட்டருக்கு வர்ற மக்கள் வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியாக உற்சாகமாக போனால் தான் அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அதே நம்ம வந்து நம்மளோட வழியை சொல்கிறோம், நம்மளோட கதையை சொல்கிறோம், எங்கள் அப்பா கதையை சொல்கிறோம், எங்கள் தாத்தா கதையை சொல்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது வந்து ஒரு சிலருக்கு வேணால் பிடிக்கலாம், ஆனால் வெகுஜன மக்களுக்கு அது பிடிக்காது. அது வந்து மற்ற நடிகர்கள் நடித்தாங்கன்னா எப்படியோ, ஆனால் சூப்பர் ஸ்டாரை பொறுத்தவரையும் அவர் வந்து ஒரு மாஸ், அவர் வந்து ஒரு சூப்பர் ஹீரோ. நம்மளால் செய்ய முடியாத விஷயங்களெல்லாம் அந்த சூப்பர் ஹீரோ பண்ணுவார் அப்படின்னு ரசிகர்களும் மக்களும் நம்புகிறாங்க. அதுதான் தலைவரோட மேஜிக். அப்படி இருக்கும் பட்சத்தில் தலைவரோட படத்தில் வந்து நம்ம, அதாவது நம்ம வலிகளை வேதனைகளை சொல்கிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு கதையை வந்து எடுக்கும்போது அது தலைவருக்கான படமாக இல்லாமல் உங்களுக்கான படமாக மாறும். அப்படி இருக்கும்போது அது ரசிகர்களுக்கும் அதிகமாக பிடிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. பொதுமக்களும் தலைவரை வந்து மாசாவே பார்த்து பழகிட்டாங்க. இந்த மாதிரி வலியையும் வேதனையும் சொல்லக்கூடிய படங்களில் தலைவரை பொருத்தி பார்க்கும்போது அது மக்களுக்குமே கொஞ்சம் நெருடலாக தான் இருக்கும். அதனால் தலைவர் ஜோனுக்கு நீங்கள் மாறி அந்த படத்தை பண்ணிங்கன்னா தான் அது வந்து தலைவர் படமாக இருக்கும். அது ரசிகர்களுக்கும் பிடிக்கும், மக்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா 50 வருஷமாக சினிமாவில் தலைவருக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கி வச்சுருக்காங்க. அது அவ்வளோ எளிதில் உங்கள் பாணியெல்லாம் மாற்ற முடியாது. அதனால் தலைவருக்கான கதை, தலைவருக்கு பொருத்தமான கதை இருந்தால் நீங்கள் தலைவரை அப்ரோச் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த நடிகர்கள் கூடயே படம் பண்ணுங்கள். இது ஒரு தலைவரோட ரசிகனாக என்னுடைய வேண்டுகோள்.